கண் பார்வையின்றி பெற்ற மகளும் கைவிட்ட நிலையில் தகர கொட்டகையில் வசித்து வந்த மூதாட்டி ஒருவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார். வாழ்வில் இப்படியும் சில மனிதர்களா என கேட்கும் வகையில் சோகத்தின் பிடியில் வாழ்ந்த இந்த மூதாட்டிக்கு துயர நிலை என்ன பார்க்கலாம்.
ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்து கொண்டால் அனாதை என்ற சொல்லே இந்த உலகத்தில் புழக்கத்தில் இருக்காதுதான். பெற்ற தாயாக இல்லாத போதும், இரத்த சொந்தம் இல்லை என்றாலும், முன்பின் தெரியாத மூதாட்டிக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு கொடுத்து வந்த இந்த பெண்ணின் அழுகுரலுக்கு பின்னால் ஆகாயமே இடிந்து விழும்படியான ஒரு பந்தம் உண்டு. அதனுள் சோகமும் உண்டு.
இது பாட்டி நீங்க என்ன கொண்டு வந்த டிஃபனா?
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே வெள்ளியாக்குளம் கரைப்பகுதியில் ஓலை குடிசையில் வசித்து வந்தவர் 72 வயதான மூதாட்டி கமலம் அம்மாள். இவருக்கு ராணி என்ற மகள் இருந்தார். மகள் பிறந்த சில மாதங்களிலேயே கணவர் இறந்துவிட்டதைத் தொடர்ந்து ராணியை வளர்க்க கடுமையாக போராடினார் கமலம் அம்மாள். ஆனால் ராணிக்கு திருமணம் முடிந்ததில் இருந்து மூதாட்டியை கவனிப்பதற்கு யாரும் இல்லை. இதில் வேதனை என்னவென்றால் 72 வயதான கமலம் அம்மாவுக்கு கண் பார்வையும் இல்லை. மகளால் கைவிடப்பட்ட கமலத்தை வெள்ளியாக்குளம் பகுதியை சேர்ந்த ரங்கசாமி என்பவர் தனது தகர கொட்டகையில் குடியமர்த்தினார். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு ரங்கசாமியும் உயிரிழந்து போகவே கமலம் அம்மாள் கைவிடப்பட்ட நபராக சோகக் கடலில் மூழ்கினார். கண் பார்வை இல்லாமல் அவரது வேலைகளை செய்வதற்கு யார் துணையும் இன்றி கிடைக்கும் சொற்ப தொகையை கொண்டு வயிற்றை நிரப்பி வந்தார். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த சுனிதா என்பவர் முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றபோது அங்கு தகர கொட்டகையில் இருந்து தட்டு தடுமாறி வந்த கமலத்தை பார்த்து அனுதாபம் கொண்டவர் அவரிடம் நலம் விசாரித்தார். பின்னர் கமலம் அம்மாளின் கையறு நிலையை புரிந்து கொண்டு காலை, மதியம், இரவு என 3 வேளைக்கும் அவரே சாப்பாடு தயார் செய்து அதை பைக்கில் கொண்டு சென்று கொடுத்து வந்தார். சாப்பாட்டை ருசித்து சாப்பிட்டு கொண்டே கமலம் அம்மாள் சுனிதாவுடன் பேச்சு கொடுத்து தனது வாழ்க்கையை புரட்டி பார்ப்பதும், மூதாட்டியின் மனக்காயத்திற்கு சுனிதா மருந்தாய் சில வார்த்தைகள் பேசுவதும் என காலங்கள் உருண்டோடின.
இந்நிலையில் வழக்கம் போல காலை சாப்பாடு தயார் செய்து டிஃபன் பாக்ஸில் வைத்துக்கொண்டு சுனிதா கமலம் அம்மாள் இருந்த குடிசைக்கு சென்று பார்த்தபோது அங்கு பொருட்கள் அனைத்தும் கலைந்து கிடந்தன. இதையடுத்து அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தபோது சுனிதாவுக்கு அந்த அதிர்ச்சி தெரிய வந்தது. தகர கொட்டகையிலிருந்து சில தூரம் கழித்து கமலம் அம்மாள் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்து விம்மி வெம்பிய சுனிதா அழுதவாறே காவல் நிலையத்திற்கு சென்று தகவல் கொடுக்க குளச்சல் போலீசார் நேரில் சென்று மூதாட்டின் உடலை மீட்டு ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் தன்னை கவனிப்பதற்கு யாரும் இல்லாததால் விரக்தியடைந்த கமலம் அம்மாள் மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் மூதாட்டின் மகள் ராணி சம்பவ இடத்திற்கு வரவே செய்வதறியாது திகைத்து நின்றார். ஆனால் பெற்ற மகளின் பாசத்தை காட்டிலும் மூதாட்டிக்கு உணவளிக்க கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸுடன் திரும்பிச் சென்ற சுனிதா தேம்பி தேம்பி அழுத காட்சிகள் காண்போரை கலங்கடித்தது. மாலை முரசு செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் கண்ணனுடன் சக்தி.